Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தாங்க உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. ஒரு டெக்கரேட்டிவான கேக். அதுவும் எப்படி ஒரு டீ கேக் எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணலாம், தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. செப்பரேட்டான பவுனில் ஒரு ஒன் ஒன்றே கால் கப் அளவுக்கு மைதா மாவு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது மூணையும் போட்டு முதல்ல ஒன்றா நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ தனியாக இன்னொரு பவுலில் மூணு முட்டை, அதோடு சேர்த்து ஒரு கப் அளவுக்கான சர்க்கரை விஸ்க் வச்சு நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி காய வச்சுருக்காங்க. ஸோ இந்த சுடு தண்ணி வந்து காய வச்சுட்டு அது மேலே நம்மளோட வச்சுருந்த அந்த முட்டையும் சர்க்கரையும் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலை வச்சு இந்த எக்கு வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கரையிற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் வந்து நல்லா வந்து டிசால்வ் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்க்கு வச்சு நல்லா அடிக்கணுங்க. அதாவது இது ஒரு டபுள் the amount வரும். ஸோ எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதை வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி விஸ்க் வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து எக்கு பீட் பண்ணியிருக்கேங்க. ஸோ எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா பீட் ஆகும். நான் விஸ்க் வச்சு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சலிச்சு வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். இப்போ சலிச்சு வச்ச எல்லா மாவையும் கலந்தாச்சுங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய், நல்லா கொதிச்ச சுடு தண்ணி, இதில் தேவையான அளவுக்கு எசன்ஸ், உங்களுக்கு எந்த எசன்ஸ் விருப்பமோ அதை போட்டுக்கலாம். இது ஒரு டீ கேக்குன்றனால பொதுவாக பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து வெனிலா தான் யூஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ண வந்து பேட்டரை வந்து நான் வந்து மோல்டில் போட்டேங்க. மோல்டை முன்னாடியே க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன் நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டு. இப்போ ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் நான் வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். இப்போ கேக் பார்த்திங்கன்னா நல்லா பேக் ஆயிடுச்சுங்க. நானும் அந்த மேலே இருக்கிற பாட்டை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கேக் மேலே நான் பட்டர் க்ரீம் ஐசிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் பட்டரோட ஒரு ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரையை வந்து நல்லா வந்து பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திக்காக வரும். ஸோ அதை தான் நான் வந்து பைப்பிங் பேக்கில் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சாக்லேட் அண்ட் ஆர்டினரி வெனிலா எடுத்திருக்கேன். ஸோ அதை எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். ஸோ ஒரு இது வந்து நம்மளோட வெனிலா போட்டிங்கன்னா அடுத்த இது வந்து சாக்லேட்.
இப்போ சாக்லேட் அண்ட் வெனிலா ரெண்டையும் மாறி மாறி வந்து நான் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ டூத் பிக் வச்சுட்டு ஒரு சைடாகவே இந்த மாதிரி
வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க.
இதுலேயே சூப்பராக டெக்கரேட்டிவாக நம்ம வந்து டீ கேக் ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா சிம்பிள் டெக்கரேஷன் தான், ஆனால் பார்க்க ரொம்ப இல்லை, டேஸ்ட் பண்ணவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டீக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.